முதல் அணி பிரபு, ஜெயராமன், கணேசன், ElanjaiMediA, Kumar முக்கியஸ்தரும் தலைவர்களும் போட்டியினை நடத்திக்குமாறு. First track.
Motor Kumaresan. இரு அணியினரும் 4 புள்ளிகள் எடுத்து சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Right out super. Right out மீண்டும் சூப்பர் டேக்கல். 2 புள்ளி. ஹாட்ரிக் பண்ணு மாப்பிள்ளை ரஞ்சித் குமார். Right out. Third right. பிடிச்சாச்சு வச்சுக்கோங்க. கணேஷ்குமார் EJR sports கிளப்பின் நம்பிக்கை நட்சத்திரம். Right right third right.
ஆஹா ஆஹா, அருமையான பாயிண்ட் பார் சிவா பாண்டி. ஒரு புள்ளி Kumaresan. Super tackle on. விட்டு விட்டு பிடிச்சாடுங்கப்பா. Ganeshkumar Royal mission. Super super super. பசங்க பணி வச்சிருந்தீங்கன்னா கொண்டு வாங்கப்பா. பாலமுருகன் ரைட் அவுட். குமரேசன் 12 புள்ளிகளும் சிவா பாண்டி 19 புள்ளிகளும். Do or die specialist Ganesh. ஆஹா ஆஹா, அருமையான கடைசி நொடியில் ஆட்டத்தை மாற்றக்கூடிய நபர் மாப்பிள்ளை மலைச்சாமி.
200 ரைட். அன்பு மாப்பிள்ளை மலைச்சாமியா? அருமை அருமை அருமை. சரி போட்டு. Super tackle Ajay. Line number கவனத்திற்கு. கடைசி 5 நிமிடம். இந்த ஆட்டம் முடிவதற்கு கடைசி 5 நிமிடம்.
கடுமையான போராட்டம். வெற்றி கிணியை தட்டி செல்வதற்கு இரு அணியிலும் மீண்டும் ஒரு புள்ளி செல்வகுமார் அணியினருக்கு. முன்னாள் நட்சத்திர ஆட்டக்காரர், பல்கலைக்கழகங்களில் பல சான்றிதழை பெற்ற ஒரு நம்பிக்கையான வீரர். இதற்கு அடுத்தபடியாக திருமண ஆனவருக்கான கபடி போட்டி. இந்த போட்டி முடிந்த மறுகணமே வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். செல்வகுமார் அணியினருக்கு இது மூன்றாவது பாடல். தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். தம்பி யாரும் ஓரமா கொஞ்சம் மறைஞ்சிருக்காங்க, ஓரமா இருங்க. நட்சத்திர ஆட்டக்காரர் தம்பி கணேசன். நடுவர் கவனத்திற்கு ஒரு கடைசி 3 நிமிடம். 2 + 2 4 புள்ளிகள். செல்வகுமார் அணியினர் 31 வெற்றி புள்ளிகளும் கணேச மச்சான் அணியினர் 22 வெற்றி புள்ளிகள் எடுத்து மிக சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். வெற்றியாக நிர்ணயிக்கும் இந்த கடைசி 2 நிமிடம் கடுமையான போராட்டம். கடைசி 3 நிமிடம். ஏய் நடுவர் பாத்துக்குறாங்க, நீங்க கிளம்பிடணும். விளையாட்டு வீரர்களுக்கு இதுக்கு வேணும், இது இல்லை. 2 கடைசி இந்த ஆட்டம் முடிவதற்கு கடைசி 2 நிமிடம். கடுமையான போராட்டம். இரு அணி வீரர்களுக்கும் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். இரு அணியினரும் சம புள்ளிகள். வாங்க, மாட்டாதீங்க மருது. ஒரு வெற்றி புள்ளி செல்வகுமார் அணியினருக்கு.
வெற்றிக்கினை தட்டிச் செல்வதற்கு இரு அணி வீரர்களும் கடுமையான போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 மினிட். நடுவர் கவனத்திற்கு, நடுவர் கவனத்திற்கு, நடுவரை கனியான கவனத்திற்கு 3 புள்ளிகள். கணேச மச்சான் அணியினருக்கு 3 புள்ளிகள், 3 புள்ளிகள்.
டைம் இருக்கு, டைம் இருக்கு, டைம் இருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி சேர்ந்துருங்க. கடுமையான போராட்டம். சரி பாரு, நடுவர் தெரியும்ல, டயத்தை பிக்கப் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. இருங்க தம்பி, நீங்க என்ன முடிஞ்சா முடிஞ்சாங்க என்ன டயத்தை பாத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, கொஞ்சம் பொறுமையா இருங்க. மீண்டும் ஒரு புள்ளி கணேச மச்சான் அணியினருக்கு. நடைபெற்ற இளைஞருக்கான கபடி போட்டியில் கணேச மச்சான் அணியினர் முதல் பரிசையும் இரண்டாவது பரிசை என் செல்வகுமார் அணியினர்.